மேற்கு புறவழிச்சாலை திட்டத்தில் முறைகேடு 2 கோடி இழப்பீடு தருவதாக உறுதி அளித்த நிலையில் தற்பொழுது 75 லட்சம் மோசடி செய்துள்ளதாக கோவையில் பாதிக்கப்பட்டவர் புகார். கோவையில் மேற்கு புறவழிச்சாலை திட்ட பணிகளில் மதுக்கரை கிராமம் அறிவொளி நகரை சேர்ந்த பூவத்தான் என்பவருக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலத்தில் 50 ஏக்கர் நிலத்தை மேற்கு புறவழிச்சாலை பணிக்காக அரசால் கையகப்படுத்தி அதற்கு இழப்பீடாக ரூபாய் 2,28,80,039 ரூபாய் என்று அரசு உத்தரவு கொடுத்திருந்தது. இந்நிலையில் தமிழக அரசு ரூபாய் 1,53,78,314 ரூபாய் வழங்கியுள்ளது. இதனால் சுமார் 75 லட்சத்திற்கு மேல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும், மேலும் இதை உறுதி செய்ய EC மூலம் தகவல் சேகரித்த போது ஒரு சிலருக்கு நிர்ணயித்த தொகை வழங்கப்பட்டு உள்ளதாகவும், ஒரு சிலருக்கு மட்டும் குறைவாக தொகை வழங்கப்பட்டு உள்ளதாகவும், இதில் மிகப்பெரிய மோசடி நடைபெற்றுள்ளது என்றும், அதனை அரசு உரிய விசாரணை மேற்கொண்டு இதற்கு சரியான தீர்வு காணப்பட வேண்டும் என்று கூறி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.